அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த பாக்கியம் பொருந்திய அருள் நிறைந்த ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். உலகத்திலே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு சீசன் உண்டு. அந்த சீசன் தான் அந்த பொருளுக்குரிய, அந்த தொழிலுக்குரிய, அந்த துறைகளுக்குரிய பொற்காலம். அல்லாஹ்வை ஏற்று ஈமான் கொண்டு மறுமையின் வெற்றிக்காக அமல்களை செய்யக்கூடிய நமக்கு சீசன் இந்த ரமலான். எனவே நம்மை பொறுத்தவரை இந்த ரமலான் தான் பொற்காலம். கண்ணியமிக்கவர்களே, நாம் அடைந்திருக்கிற இந்த மாதம் மிகச்சிறந்த பல்வேறு அந்தஸ்துகள், பல்வேறு உயர்வுகள் பெற்றுத் தருகின்ற மாதம். இன்றைக்கு நாம் எல்லோரும் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் பொருளாதாரத்தை நோக்கி ஓடக்கூடிய இவ்வுலகில் நம்முடைய பல்வேறு வேலைப்பாடுகளுக்கு மத்தியில் தான் அமல் செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், மார்க்கம் சார்ந்த எல்லா காரியங்களையும் செய்கிறோம். அதிலும் குறிப்பாக மார்க்கத்தின் சிந்தனையை விட்டும் நம்மை தூரமாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பரவி கிடக்கும் இக்காலத்தில் அவை அனைத்தையும் தாண்டி நாம் அமல் செய்வது மிகப்பெரிய ஜிஹாத் என்றுதான் சொல்ல வேண்டும். சுவனமே 4 நபர்களை ஆசைப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது யார் யார் என்று தெரியுமா? குர்ஆன் ஓதுபவர், நாவை பாதுகாப்பவர், பசித்தவருக்கு உணவளிப்பவர், ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பவர். இந்த 4 பேரையும் சொர்க்கம் விரும்புகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த 4 எவ்வளவு முக்கியம் என்று நமக்கு தெரியும். ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீ நோன்பு வைப்பதாக இருந்தால் உன்னுடைய செவியும் உன்னுடைய பார்வையும் உன்னுடைய நாவும் பாவங்களை விட்டும் நோன்பிருக்க வேண்டும். எனவே சொர்க்கம் தேடுகிறது என்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அத்தனை அமல்களையும் ஒட்டுமொத்த பாக்கியமாய் செய்கின்ற பாக்கியம் இந்த ரமலானில் தான் கிடைக்கின்றது. அன்புள்ளம் கொண்டவர்களே, எனவே இந்த புனித ரமலான் மாதத்தை ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நன்மையில் செலவிட வேண்டும். எந்த நொடியையும் வீணடித்து விடக்கூடாது. அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை நமக்கு பாக்கியமாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.